Edappadi Palaniswami நேற்று AIADMK நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது 10% வாக்குகளை நம்ம இழந்திருக்கோம், அதிமுகவுக்கு பாரம்பரியமாக வாக்களிச்சுக்கிட்டு இருந்து முதிய வாக்காளர்கள் இறந்துட்டாங்க, அதனால இந்த 10% வாக்குகள் நம்ம இழந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொன்ன காரணம் வந்துட்டு மிக மிக தவறானது. மிக மிக தவறானது. அப்படின்னம்னா, முதுமை இறப்பு அப்படின்றது வந்துட்டு பொதுவாக அது எல்லா கட்சியினரை தான் பாதிக்கும். ஆனால் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெட்டை இலை அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அரசியல் தொடர்ச்சி இருக்குது. ஏன்னா அது செல்வி ஜெயலலிதா அந்த அளவுக்கு தூக்கி நிறுத்தி வச்சுருந்தாங்க. அது நம்ம வந்து 2016 வரைக்கும் ஜெயலலிதா இறக்குற வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதில் ஒரு தொய்வே இல்லை. ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, துணிஞ்சு என்னுடைய சின்னத்தில் நிற்கிறதா இருந்ததுன்னா வா அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷனல் அலையன்ஸ் ஜெயலலிதா போட்டாங்க. அதுலேயும் அவங்க வெற்றி பெற்றாங்க. நானா ஒரு மக்களவை தேர்தலில் நானா இந்த லேடியா அந்த மோடியா அப்படின்னு சொல்லி வெற்றி பெற்றாங்க 2014. அப்போது அவங்களுடைய அந்த லீடர்ஷிப் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த எம்ஜிஆர் அப்புறம் ஜெயலலிதா இவங்களுடைய லீடர்ஷிப் அப்படின்றது தான் வந்துட்டு அதிமுகவை தக்க வைத்த ஒரு முக்கிய காரணி. அதோடு சேர்ந்து ரெட்டை இலை என்கின்ற ஒரு அடையாளம் இதெல்லாம் தான் இருந்துச்சு. ஆனால் இவர்கிட்ட இந்த கட்சியை உடைச்ச போது அது ஏன் உடையுதுன்ற காரணத்தையும் அவங்க சொல்லலை. இவர் 10% சொல்கிறாரு, அந்த இடத்துக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் இந்த மறுபடியும் இப்போ நான் விட்ட இடத்துல தொடருவோம். உண்மையில் 10% தானா? 2016 வந்துட்டு ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நெருக்கடியான ஒரு தேர்தல். ஏன்னா அவங்க ரீஎலெக்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு புஷ் இருந்துச்சு. அப்போ பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்போ எடுத்து சர்வே அதெல்லாம் வச்சுக்கிட்டு கொங்கு மண்டலத்திலேயே வந்துட்டு AIADMK அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட ஜெயலலிதா வந்துட்டு அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய 57 சீட்டும் 54 சீட்டும் 54 தொகுதிகள்னு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, அங்கே நம்ம அதிகபட்சம் ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கட்டளை இட்டு அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ மணிப்பவர் உட்பட எல்லாத்தையும் பண்ணணும்னு இறக்கி டில்ட்டு பண்ணி அந்த பேலன்ஸை டில்ட்டு பண்ணி என்னாச்சு, திமுக ஜெயிக்க வேண்டிய இடத்துல AIADMK ஆட்சி பிடிச்சிருச்சு. தான் செல்வி ஜெயலலிதா. அப்போ நான் இதை சுட்டி காட்டினேன், இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னு. குறிப்பாக நான் போய் அடிக்கடி நான் பேசுகிற ஒரு தொலைக்காட்சியிலே நடந்துச்சு. அது என்ன அப்படின்னம்னா, எவ்வளோ கவனமாக வந்துட்டு மக்களுடைய மூடை எந்த பக்கத்துலேருந்து வந்தாலும் அதை கவனிக்கணும், ஏற்றுக்கணுன்ற ஒரு இயல்பு ஜெயலலிதா கிட்ட இருந்துச்சு. அது AIADMK ஈழ பிரச்சனையில் எடுத்த நிலைப்பாட்டுக்கும் ஜெயலலிதா எடுத்த நிலைப்பாட்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. என்னை போன்றவர்கள் அதை ஹைலைட் பண்ணி அழுத்தம் கொடுத்து பேசும்போது அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க.